Hi everybody, Coolie படம் பாண்டிச்சேரியில் திரையிடுவதில் சிக்கல் வெளியானதால் பாண்டிச்சேரி ரஜினி ரசிகர்கள் அதிர்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியாக subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் படு ஜோரா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ப்ரொமோஷன்லையும் ஈடுபட்டாச்சு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டாச்சு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா டீசர் வெளியிடுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க சன் பிக்சர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐமேக்ஸில் வர்றது மட்டும் இல்லாமல் டி பாக்ஸ்லேயும், அது மட்டும் இல்லை ஃபோர் டி எக்ஸ், இது புதிய தொழில்நுட்பம். இது கூலிக்கு சாதனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூலி தான் முதல் முதல்ல ரிலீஸ் ஆகுது இந்தியாவிலேயே. இது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இதான் முதல்ல இந்த தொழில்நுட்பத்தில் வெளியாகும் படம் கூலி. அந்த பெருமை கூலிக்குடையது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய கொண்டாட்டத்திற்கு எல்லாரும் ரெடியாகி கொண்டிருக்கும் இந்த தருணத்துல மெயினாக பாண்டிச்சேரியில இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ன பாண்டிச்சேரி ரசிகர்கள் மட்டும் இது பாதிப்பு இல்லை, அக்கம் பக்கத்துல இருக்கிற அத்தனை ரசிகர்களும் வெளி மாநிலத்து ரசிகர்களும் பாண்டிச்சேரிக்கு வருவாங்க. ஏன்னா படம் பார்க்கணும்னு இல்லை, ரிலாக்ஸுக்காக. உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல தேவையில்லை. இது நியூஸ் எயிட்டீன் சேனல்ல வந்துச்சு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அவங்களாம் வந்து உண்மையை சொல்ல மாட்டானுவா. வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரம் இது வந்து சால்வ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பாண்டிச்சேரியில ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேளிக்கை வரி, ஜிஎஸ் வரி, இது உங்களுக்கு தெரியும். இந்த கேளிக்கை வரி வந்து தமிழ்நாட்டில் நாலு பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஆனால் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. அதனால அதே ஜிஎஸ் வரி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ். மொத்தம் இது கூட்டினாக்கா நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வருது. அதனால அவங்க அதிரடியாக இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. திரையரங்க உரிமையாளர்கள்லாம் இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரால தான் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயாரிப்பு சைட்லயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லயும் தான் பிரச்சனை. அவங்களுக்கு இந்த படத்தை இங்க வெளியிட்டா போதிய லாபம் கிடைக்காது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களாம். ஏன்னா நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் அவங்க வரி கொடுத்தாகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, எது எப்படியோ இதே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் கேளிக்கை வரி, பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ் வரி, மொத்தமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வருது. ஆனா இங்க டபுள் ஆகி போகுது, டபுளுக்கு மேல ஆகி போகுது. இங்க நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆகி போகுது. அதனால பாண்டிச்சேரியில அதனால கொஞ்சம் யோசனை பண்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா சிக்கல் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லயும் தயாரிப்பு சைட்லயும் தான். மற்ற யாரும் இல்லை. ஆனால் இதில் ஏதாவது முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் தேட்டர் உரிமையாளர்கள்லாம் இந்த படத்தை போட்டு அவங்க கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். எல்லா திரையரங்குகளையும் இந்த படத்தை போடணும் அப்படின்னு எல்லா திரையரங்கு உரிமையாளர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையும் நேரடியாகவே தயாரிப்பு நிறுவனங்கிட்டையும் அவங்க ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்களாம். கண்டிப்பாக இது சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது தயாரிப்பு தரப்பு, டிஸ்ட்ரிபியூட்டர் தரப்பு, அதனால அவங்க ஏதாவது ஒரு உடன்படிக்கைக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், எதுவும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பாண்டிச்சேரியில் ரிலீஸ் ஆகணுமா ஆகக்கூடாதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய கருத்தா நான் சொல்றதுன்னா கண்டிப்பா ரிலீஸ் ஆகணும், அங்கதான் கொண்டாடணும். ஏன்னா நிறைய பேர் பாண்டிச்சேரியில் வந்து தான் கொண்டாடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.